நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இந்த மகாளய பட்ச காலம் அப்படிங்கிறது செப்டம்பர் 18ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசையோடு முடிவடையுது. இந்த மகாளய பட்ச காலத்தில் முன்னோர்களோட ஆசிர்வாதம் நமக்கு முழுவதுமாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு 5 பொருளை தானம் கொடுப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது 100% உண்மை. மகாலய தானம் அப்படிங்கிறது மகத்தான தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 5 தானங்கள் என்ன தானம் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வர வைக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த மகாலய பட்ச வழிபாடு அப்படிங்கிறது ஸ்ரீ மகாவிஷ்ணு ராம அவதாரத்திலும் கிருஷ்ண அவதாரத்திலும் பிதுர் பூஜை செய்து முன்னோர் வழிபாடு செய்ததாக புராணங்களில் கதை சொல்லப்பட்டிருக்கு. மகாலய பட்ச காலத்தில் நம்ம முன்னோர்கள் நம் சன்னதியரை காண வருவதாக சொல்லப்படுது. அப்படி வரும் பொழுது தர்ப்பணம் செய்யாமல் விட்டோனா அவங்க மனம் வருந்தி அது ஒரு சாபமாக மாறி நம்மை பாதிப்பதாக சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. முன்னோர்களுக்கு மிகவும் பிடித்தது எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் முறை அப்படிங்கிறது உண்மை. அதுவே தர்ப்பணம் மிக எளிமையான தர்ப்பணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 15 நாட்களும் தர்ப்பணம் செய்து பசியோடு இருப்பவர்களுக்கு ஒருவருக்காவது உணவு வழங்குவது அப்படிங்கிறது வீட்டில் சந்தோஷத்தை அதிகரிக்கும் ஒரு அற்புத நிகழ்வாகவே பார்க்கப்படுது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மகாலய பட்ச நாளில் தானம் கொடுப்பது, அதிலும் குறிப்பாக இந்த 5 வகை தானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அந்த 5 வித தானங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மகாலய தானம் மகத்தான தானம் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப இந்த நாளில் மகாலய பட்ச கால நாளில் வஸ்திர தானம், அன்னதானம், குடை தானம், காலணி தானம், போர்வை தானம் இந்த 5 வித தானங்களை தேவைப்படுபவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு இந்த தானம் நம்ம செய்தோன்னா நம் இல்லத்தில் இல்லாமை அப்படிங்கிறது நீங்கி செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. மேலும் பசுமாட்டுக்கு உணவு வழங்குவது அப்படிங்கிறது மிக பெரிய பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது 100% உண்மை. நம்ம முன்னோர்களுக்கு நாம் செய்யும் தானங்களை பார்த்து நம்ம சன்னதியர் நல்ல வழியில் வாழ்கிறார்கள் அப்படிங்கிறத அவங்க பார்த்து சந்தோஷப்பட்டு நம்மை முழுவதுமாக மன திருப்தியோடு ஆசிர்வாதம் செய்வார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. மறக்காமல் இந்த மகாளய பட்ச காலத்தில் நம்மால் முடிந்த இந்த 5 வகை தானங்களை, குறிப்பாக அன்னதானம், வஸ்திர தானம், குடை தானம், காலணி தானம், போர்வைகள் தேவைப்படுபவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு அந்த தானத்தை கொடுத்து அவர்களுடைய ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு நம் வீட்டில் இல்லாமை என்ற குறை நீங்கி செல்வ செழிப்போடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.